Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில நாம நிறைய விஷயங்கள் வீட்டுல செய்யறோம். குறிப்பா இந்த வெயில் காலம் அப்படின்னு சொல்லும்போது அந்த நீர்மோர் தர்றது, பானகம் தர்றது, இளநீர் தர்றது, தண்ணீர் பந்தல் வைக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் நாம செய்யறோம். நம்ம வீட்டு வாசல்ல வச்சு இந்த விஷயங்களை எல்லாம் நாம செய்யும் பொழுது எல்லாருமே வந்து நம்ம கிட்ட வாங்கிப்பாங்களா, மோர் நம்ம தரோம் வாங்கி குடிப்பாங்களா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஒரு சிலர் வாங்கி குடிப்பாங்க, ஒரு சிலர் வாங்கிக்க மாட்டாங்க. அது என்ன ஒரு கூச்ச சுபாவத்தோட போயிடுவாங்க. இன்னும் ஒரு சிலர் ஆமா இவங்க எதுக்கு தராங்கன்னு தெரியல, நாம எதுக்கு வாங்கி குடிக்கணும் அப்படின்னு விட்டுருவாங்க. ஆக நம்ம வீட்டுல இருந்து நாம செய்யக்கூடிய தான தர்மங்கள் அப்படின்றத காட்டிலும் நாம செய்யக்கூடிய தான தர்மங்கள் எதுவாக இருந்தாலும் அதை ஆலயத்துக்கு போயிட்டு கடவுளுக்கு நம்ம பிரசாதமாக வச்சுட்டு நைவேத்தியமாக வச்சுட்டு அதை பிரசாதமாக பக்தர்களுக்கு தரும்போது எல்லாருமே மனம் உவந்து அதை ஏற்றுப்பாங்க. அப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நீர்மோர் கூட சொல்லலாம், இளநீர் சொல்லலாம், பானகம் சொல்லலாம், தண்ணீர் பந்தல் சொல்லலாம். இப்படி எல்லாத்தையுமே நாம ஆலயம் போயிட்டு ஆலயத்து மூலமாக நாம செய்யும் பொழுது ஆஹ் பக்தர்கள், பொதுமக்கள் அவங்க வந்து மனமுவந்து எல்லாமே கடவுள் செயல், எல்லாத்துக்கும் கடவுள் இருக்கார் அப்படின்னு நினைச்சிட்டு வாங்கிப்பாங்க. அங்க வந்து இவங்க ஏன் கொடுக்கணும், இவங்க கொடுத்தா நாம ஏன் வாங்கணும் அப்படிங்கிற அந்த மனசு வந்து அங்க வந்து யோசிக்காது. கடவுள்கிட்ட இருந்து நமக்கு வருது, அது நமக்கு பாக்கியம் அப்படிதான் நினைச்சுப்பாங்க. அந்த வகையில இந்த வெயில் காலம் அப்படின்னும் போது நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம பண்ணலாம். நீர்மோர் தரது, ஆஹ் இளநீர் தர்றது, பானகம் தர்றது, ஆஹ் தண்ணீர் கொடுக்கறது, இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணலாம். கோயில்ல ஒரு பானையை வச்சுட்டு தண்ணி ஊத்தி வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா அங்க வர குழந்தைகள் அந்த தண்ணியை எடுத்து குடிப்பாங்க, பெரியவங்க அந்த தண்ணி எடுத்து குடிப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம அங்க பண்ண முடியும். அந்த வகையில gulkand, இந்த gulkand நாம ஆலயத்துக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். இந்த ஆலயத்துல கொண்டு போய் கொடுக்கும்பொழுது இதை நிவேத்தியமாக சுவாமிக்கு வச்சுட்டு அங்க குழந்தைகளுக்கு ஒரு ஸ்பூன், பெரியவங்களுக்கு ஒரு ஸ்பூன் கொடுக்கும்போது அது வந்து ஆரோக்கியம் சார்ந்த விஷயமாகவும் அமைது, கடவுளினுடைய பிரசாதம் நமக்கு கிடைச்சது அப்படிங்கிற ஒரு திருப்தியும் இருக்கு. அதையும் தாண்டி நீங்களே உங்க சார்பாக ஆஹ் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன விஷயம் பண்ணணும்னு நீங்க நினைக்கும் பொழுது இந்த பால் நல்லா காய்ச்சிக்கங்க. சுத்தமான பசும்பால் வாங்கி நல்லா காய்ச்சிக்கங்க. காய்ச்சிட்டு எவ்வளவு முடியுமோ உங்களுக்கு ஒரு ஒரு லிட்டரோ ஒன்றரை லிட்டரோ ரெண்டு லிட்டரோ உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ வாங்கி காய்ச்சிடுங்க. காய்ச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. இல்லை அப்படியே வச்சிருந்தாலும் சரி. ஆறிய பிறகு இந்த gulkand அந்த பாலில் கலந்துருங்க. கலந்துட்டு அந்த பாலை அப்படியே நேராக ஆலயத்துக்கு கொண்டு போங்க. இதெல்லாம் ஆலயம் நட சாத்தத்துக்கு முன்னாடி பண்ணணும், பகல்ல, சரிங்களா? ஆலயத்துக்கு கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு அங்க ஆலயத்துல சுவாமிக்கு நிவேத்தியமாக வச்சுட்டு அதை வந்து அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு அரை அரை டம்ளர் இந்த பாலை, அதாவது இந்த குல்கந்து கலந்த பாலை நீங்க அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு தரும்பொழுது அந்த வெயில்ல வந்து ஆஹ் பிரதட்சணம் பண்ணிட்டு களைப்போடு உட்கார்ந்துருக்கும் போது இந்த பிரசாதம் அவங்களுக்கு போயிட்டு வயிற்றுக்கு சேரும்போது வயிறு ஒரு குளுமைத்தன்மை அடையும். அப்பாடா அப்படிங்கிற ஒரு நிலை வரும். அந்த ஒரு நிலை இருக்கு பாருங்களேன், அப்பாடா அப்படின்னு அந்த ஒரு மன அமைதி, அந்த ஒரு மன நிம்மதி உங்களுடைய குடும்பத்தை எங்கேயோ கொண்டு போய் உயர்த்தி நிற்கும். அந்த அளவுக்கு அந்த தாகத்தை தணிப்பவர்களுக்கும் சரி, பசியை போக்குபவர்களுக்கும் சரி, அந்த குடும்பத்துக்கே பல ஜென்மங்களுக்கு பல தலைமுறைகளுக்கு புண்ணியத்தை சேர்க்கும். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நல்ல ஜில்லுன்னு பால் காய்ச்சிய ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஜில்லுன்னு பால், அதுல இந்த நறுமணத்தோட ஒரு இனிப்பு சுவையோட நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய இந்த குல்கந்து பாலில் கலந்துட்டு இதை சுவாமி கிட்ட கொண்டு போய் கோயிலில் வச்சுட்டு அதை வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு அரை அரை டம்ளர் கொடுத்து அதை அந்த ஜில்லுன்னு அப்படி குடிக்கும் பொழுது அந்த வேகாத வெயில்ல அந்த ஆலயத்துல உட்கார்ந்துருக்கும் போது இந்த ஜில்லுன்னு போகக்கூடிய பால், அந்த நறுமணம், இனிப்பு சுவை, அந்த ஆரோக்கியத்தோட அந்த பால் மனசுக்கு வயத்துக்கு எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியை தருது, எவ்வளோ ஒரு இதத்தை தருது இல்லையா? அப்படி ஜில்லுன்னு ஒரு உணர்வை தருது இல்லையா? அப்பாடா அப்படின்ற அந்த ஒரு உணர்வு நீங்க கொண்டு போய் கொடுத்த அந்த பால் அப்படிங்கிறது உங்களுக்கு பெற்று தரும்போது நீங்க மட்டும் கிடையாது, உங்களுடைய அடுத்தடுத்த ஏழு தலைமுறைகளுக்கு வந்து அது புண்ணியத்தை சேர்க்கும். ஒரு ஸ்பூன் குல்கந்து, ஒரு லிட்டர் பால், எவ்வளவு புண்ணியம் பாருங்க இல்லையா? இந்த குல்கந்து நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். குல்கந்து நிறைய வருது, ஆனா அந்த குல்கந்து கூட சேர்க்கக்கூடிய மூலப்பொருட்கள் தரமானதாக, சுத்தமானதாக, இதுக்குன்னு ஒரு அளவுகளோட நாம குறிப்பா சேர்க்கிறோம் இல்லையா? அதுதான் இருக்கு சூட்சமம். அந்த அளவுகள் படி இந்த பொருட்கள் இவ்வளவுதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அளவோட இதுல சேர்த்து உங்களுக்காகவே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இந்த குல்கந்தோடைய லிங்கை இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுடைய தான தர்மங்களை நேரம் காலம் பார்க்காம, நாள் நட்சத்திரம் பார்க்காம செய்யறதுக்கு தொடங்குங்க. இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.